தமிழக CONGRESS முன்னாள் தலைவர் E V K S இளங்கோவனின் உடல்நிலையில் நேற்று பின்னடைவு ஏற்பட்டதாகவும் மருத்துவர்கள் தீவிர சிகிச்சை அளித்து வருவதாகவும் தகவல் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. Congress M L A E V K S Elangovan உடல்நலக்குறைவு காரணமாக நேற்று மாலை மியாட் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். நுரையீரல் பிரச்சினை காரணமாக E V K S Elangovan மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக தகவல் வெளியாகி காங்கிரசார் மத்தியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியது. இந்த நிலையில் அவரின் உடல்நிலையில் நேற்று பின்னடைவு ஏற்பட்டதாகவும் மருத்துவர்கள் தீவிர சிகிச்சை அளித்து வருவதாகவும் தகவல் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.